அதிரடியா எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து நம்ம பிஜேபிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தரலாமா? என்ன அது? இது ஃப்ரம்மையும் காணோம், டூயையும் காணோம். ஃப்ரெண்டில் ஒன்றும் இல்லை, பேக்கிலையும் ஒன்றும் இல்லை. அப்போது இதுதாங்க அதிரடி நோட்டீஸு. நம்ம இப்போ இது என்ன பண்ணணும்னா சுந்தர்ராஜ் மாதிரி பண்ணிடணும். ஒன்றும் இல்லை, கீழே போட்டுறேன். ஏன் இதை அனுப்புறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இதுக்கெல்லாம் சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சிகளும் தாங்க காரணம். கிட்டத்தட்ட 17,000 புகார் அனுப்பியிருக்கீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஒவ்வொன்றையும் உட்கார்ந்து டீட்டெயிலாக படிக்க வேணாம், என்ன ஏதுன்னு. ஒரு புகார் வருது, எடுத்து படிக்கிறாங்க. ராஜஸ்தான்ல மோடி மத வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு இருக்கு. சரி, இதுக்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு குமிஞ்சா அடுத்தது வருது. அதை எடுத்து பார்த்தா சரி இதுக்கும் நடவடிக்கை எடுத்துடலாம்னு குமிஞ்சா மறுபடியும் வருது. குமிஞ்சை எடுத்து குமிஞ்சை எடுத்து குமிஞ்சை எடுத்து இவங்களும் நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி 17,000 புகார்கள் படிக்கிறதுக்கு தாங்க இவ்வளோ நாள். நீங்க ஒன்னோட நிப்பாட்டி இருந்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிருக்கும்ல. ஒரு வழியா ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிட்டாங்க. அவங்க என்ன அனுப்புனாங்கன்னு தெரியல, ஆனா நமக்கு வந்ததுல ஒண்ணுமே இல்லை. மே 29ஆம் தேதி கட்சியிலிருந்து இதுக்கான பதிலை கொடுக்கணுமாமா. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மோடி பேசின அந்த வெறுப்பு பிரச்சாரத்தோட மொத்த டீட்டெயிலும் வேணும்னு கேட்டிருக்காங்களாம். அதாவது மொத்த வீடியோவும் வந்ததுக்கு அப்புறம் எங்கேயும் மேலே கீழேன்னு எங்கேயும் கட் பண்ணாம பார்த்தாதான் அவங்களுக்கு என்ன விஷயம்னு புரியுமா. மோடி பேசின மொத பேச்சுக்கே இப்பதான் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இன்னும் எத்தனை பேசினாரு, அதுக்கெல்லாம் எப்ப அனுப்ப போறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. உங்ககிட்ட 2 கார் இருக்கா, ஒன்று காங்கிரஸ் பிடிங்கிரும். உங்ககிட்ட 2 வீடு இருக்கா, ஒன்று காங்கிரஸ் பிடிங்கிரும். உங்ககிட்ட 2 பேனா இருக்கா, ஒன்று காங்கிரஸ் பிடிங்கிரும். உங்ககிட்ட 2 சட்டை இருந்தா காங்கிரஸ் பிடிங்கிருங்கிறது மட்டும்தான் சொல்லலை. ஆனா நம்ம ராகுல் காந்தி தெளிவா சொல்லிட்டாரு, மக்கள் கிட்ட இருந்து எதுவும் வாங்க போறது இல்லைன்னு. 16 லட்சம் கோடியை வாங்கி மக்கள் கிட்ட கொடுப்பேன்னு தான் சொன்னாரு. அப்புறம் ஏன் மோடி 2 காரு 2 வீடுன்னு பேசிட்டு இருக்காருன்னா, மோடிக்கு மக்கள் கிட்ட இருந்து புடுங்கித்தான் வழக்கம். ஏன்னா அவர் இதுவரைக்கும் மக்களுக்காக செஞ்சது என்னன்னு அவர்னாலேயே சொல்ல முடியாதப்போ நான் எப்படிங்க சொல்லுவேன்? மோடி ஐயா, எங்க கிட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 காரு 2 வீடு நல்லா இருந்துச்சு. இந்த 10 வருஷத்துல அதெல்லாம் குறைஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா? உங்களோட சீரிய மகத்தான திட்டங்கள்னாலையும் உங்களோட தொலைநோக்கு பார்வையாலையும் தான் மக்கள் ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொன்றையும் வித்துக்கிட்டே தான் இருக்காங்க.
எங்கெங்கயா எங்களை சம்பாதிக்க விட்டீங்க? நீங்க பண்ணுனது என்னன்னு நான் சொல்லட்டா? கருப்பு பணத்தை பதுக்குனவங்களுக்கெல்லாம் மரண அடி அப்படின்னு சொல்லிதான் டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தீங்க. ஆனா மரணமும் அடியும் மக்களுக்கு தான் விழுந்துச்சு. ஒரு விஷயத்த கேட்டப்போ எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. எங்க ரஜினி வந்து சூப்பரான ஸ்கீமுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. கருப்பு பணம் வச்சிருக்கிறவங்கள நடுங்கிருவாங்க அப்படின்னு அவரே சொன்னாரு. வியாபாரத்தை எளிமைப்படுத்துறதுக்காக GST கொண்டு வரோம்னு சொன்னீங்க. அது வரைக்கும் நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் வீட்டு போட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. எங்க கோயம்புத்தூர்லயே 50,000 சின்ன கம்பெனிஸ் எல்லாம் சல்லி சல்லியா நொறுக்கி போட்டீங்க. திருப்பூர் சொல்லணுமா, நிறைய பேசியாச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் விவசாய சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. ஒட்டுமொத்த விவசாயிகளும் நடுத்தருவுக்கு வந்து நின்ட்டாங்க. அதுலயும் அந்த விவசாயிகளை நீங்க ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணீங்கல்ல, அதுல 800 பேர் பக்கம் இறந்துட்டாங்க. எங்க கத்திரிக்காய் விளைய வச்சு கொடுக்குற விவசாயிகள் கிட்ட போய் கொலை கொலையா முந்திரிக்காய் விளையாண்டுட்டு இருக்கீங்க. அடுத்தது புதிய கல்விக் கொள்கை. அதுல என்ன இருக்குன்னா, நீ புல் பாயில் அளவுக்கெல்லாம் படிச்சு கிழிச்சது போதுண்டா, நீ ஹாஃப் பாயில் அளவுக்கு படிச்சாலே உனக்கு அரைகுறை சர்டிபிகேட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிதான் அதை கொண்டு வந்தீங்க. நீ ஃபர்ஸ்ட் இயர்ல பாதியில போயிட்டேன்னா உனக்கு இந்த சர்டிபிகேட்டு, இதுவே செகண்ட் இயர்ல டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்னா உனக்கு இந்த சர்டிபிகேட்டு, தப்பி தவறி தேர்ட் இயர் வந்துட்டேன்னா தான் உனக்கு டிகிரி சர்டிபிகேட்டு. இப்படி எல்லாரும் படிக்கிறதுக்கு கல்விக் கொள்கை இருக்கும்னு நினைச்சா பாதியில போறதுக்கு ஒரு கல்விக் கொள்கையா? இதுல மாணவர்களின் தரத்தை அதிகரிக்க மூணாப்பிளைய பப்ளிக் எக்ஸாம், நல்லா படிக்கலன்னு ஃபெயில் பண்ணி போடுவேன், அதையும் தாண்டி அஞ்சாப்பு வந்துருவியா நீ? வந்துட்டேன்னா அங்க ஒரு ஆப்பு வச்சிருக்கிற. இப்படி புதிய கல்விக் கொள்கை மூலம் என்னோட மாணவர்களை படிக்காம செஞ்ச அவ்வளவு மகத்தான திட்டம் தானே நீங்க கொடுத்தது. அப்படியே நம்ம மோடிக்கு இந்த இயற்கை மேல ஒரு பாசம் வந்துச்சு. New environmental act. நீ காட்டழிச்சுக்கோ, மரத்தை வெட்டிக்கோ, மலையை தோண்டிக்கோ, என்ன பண்ணாலும் சரி கவர்மெண்ட் கிட்ட சர்டிபிகேட் எல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் மெதுவா அப்ளை பண்ணு, நாங்க 6 முறை கொடுத்துட்றோம். இதெல்லாம் எதுக்குன்னா இயற்கையை காப்பாத்திருக்காமா. இப்படி பல பல சீரிய திட்டங்களை போட்டு எங்களை எங்கேயா வீடு வாங்க வச்சிங்க. எங்க அப்பா கோயம்புத்தூர்ல 5 கம்பெனிக்கு கிரைண்டர் சப்ளை பண்ற கம்பெனில கான்ட்ராக்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. சந்தோஷமா இருந்துச்சுங்க எங்க வாழ்க்கையெல்லாம். எங்க அப்பா எங்களை நல்லா படிக்கணும்னு பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்தனாரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணாருன்னா, என்னோட அடுத்த தலைமுறையாவதோ நல்லா படிக்கணும் அப்படிங்கிற நப்பாசையில தான் பண்ணிட்டாரு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு எங்க அப்பாவும் இல்ல, எங்க அப்பாக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த அந்த முதலாளியும் இன்னைக்கு இல்ல.
Sorry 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 sorry, நான் ஏதோ எங்கள் அப்பாவையும் அந்த ஓனரையும் இழந்ததுக்காகலாம் அது சொல்லலைங்க. இது மாதிரி நிறைய குடும்பம் நிறையா பேர்த்த இழந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகள், எத்தனையோ தொழிலாளர்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள். இதில் ஹைலைட் என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நல்லா படிக்கல அப்படின்னு சூசைட் பண்ணிக்கிட்ட மாணவர்களை விட அந்த லிஸ்ட்ல இப்போ நல்லா படிச்சும் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு சூசைட் பண்ணிக்கிட்ட மாணவர்கள் தான் அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க. அனிதா முதல் படி, 1170 மார்க். இதை பத்தியெல்லாம் மோடிக்கு என்ன தெரியும் அப்படின்னெல்லாம் பேசலாம். ஆனா பிரதமர் அப்படி பேசக்கூடாது. ஏன்னா இந்த இந்திய நாட்டை நான் மதிக்கிறேன், அதனால அந்த பிரதமரையும் மதிக்கிறேன். உண்மையாவே உங்ககிட்ட இருந்தாலும் எப்படிடா தப்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நாங்க எல்லாருமே இருக்கோம். நீங்க வெறுப்பு பேச்சு பேசினாலும் பேசலைனாலும், நீங்க காங்கிரஸை தப்பா பேசினாலும் பேசாட்டியும், எப்படியாவது உங்க ஆட்சியிலிருந்து வெளியேறி சந்தோஷமா இருந்துட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் இந்தியாக்குள்ள இருக்க எல்லா மக்களுக்கும் வந்து ரொம்ப நாளாச்சு. உலகத்துல நடக்கிற எல்லா போர்களையும் நிறுத்தக்கூடிய வல்லமை கொண்டவர் தான் மோடி அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? போரா நடந்துச்சு. ரெண்டு இனக்குழுக்குள்ள நடந்த சண்டையை நிறுத்த வேணாம், விடுங்க, நிம்மதியா இருங்க. சரிங்க, அப்படி இப்படியும் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. அதுல என்ன இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியல. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதானே நாங்க நம்பணும். ஆனா நான் பேச வேண்டியது நாளைக்கு ஓட்டு போட போற வாக்காளர்கள் கிட்ட. நீங்க எந்த பட்டனை வேணாலும் அமுத்துங்க, ஆனா தாமரையை மட்டும் அமுத்திடாதீங்க அப்படின்லாம் சொல்ல போறது இல்ல. எல்லாத்தையும் மீறி தாமரை பக்கத்துல இருக்க பட்டனை அமுத்த போற ஒவ்வொருத்தங்களும் மணிப்பூர்ல ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அந்த விஷயம் என்ன எதனாலன்னு மட்டும் ஒரு விஷயம் யோசிச்சுட்டு அப்புறம் அமுத்திக்கோங்க. நேரடியா காங்கிரஸ் கூட்டணியில இருக்க இந்தியா கூட்டணி சின்னங்களுக்கு மட்டும் வாக்களிங்க. இந்த இந்தியாவை நம்ம காப்பாத்தணும்னா அந்த இந்தியா நம்மளை காப்பாத்தும். ஏன்னா அந்த இந்தியால ராகுல் தனியா இல்லைங்க, கூட பிரியங்கா இருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்காரு. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைச்சாரு. ஸ்டாலினை நாங்க அழைச்சதுனால இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல நாங்க சேஃபா இருக்கோம். ஸோ இந்த பாதுகாப்பு இந்தியா முழுவதும் வரணும்னா இந்திய கூட்டணிக்கு வாக்களிங்க. ஸோ ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.